வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், குடுமியான்மலை வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தி. இன்று நாம் பார்க்கவிருப்பது கரும்பில் பூக்கும் திறனை கட்டுப்படுத்துதல். கரும்பில் முன்கூட்டியே பூ பூப்பதினால் ஏற்படும் விளைவுகள். பூ பூத்த கரும்பில் கரும்பின் எடை குறைந்தும் மற்றும் கரும்பு சாற்றில் சர்க்கரையின் அளவு குறைந்தும் காணப்படுகின்றது. மேலும் கரும்பின் மொட்டுக்கள் முளைக்கவும் செய்கின்றது. ஏனெனில் பூக்கள் உருவாகுவதால் வளர்ச்சி பருவம் முற்றிலும் தடுக்கப்படுகின்றது. எனவே பக்கவாட்டு மொட்டுகள் முளைக்க ஏதுவாகின்றது. மேலும் கரும்பின் நடுப்பகுதியில் உள்ள சாறு நிறைந்த திசுக்கள் காய்ந்து பஞ்சு போன்று மாறுகின்றது. கரும்பில் முன்கூட்டியே பூ பூப்பதினை கட்டுப்படுத்தும் முறைகள். நடவு தேதியை மாற்றுவதன் மூலம் கட்டுப்படுத்தலாம். அதிக அளவில் பூக்கும் பகுதிகளில் கரும்பை பயிரிடாமல் இருப்பதன் மூலம் கட்டுப்படுத்தலாம். அட்சாலி நடவு அல்லது சிறந்த பருவத்தில் நடவு, அதாவது ஜூலை முதல் செப்டம்பர் நடவு செய்வதன் மூலம் பூக்கள் உற்பத்தி மற்றும் அதன் பாதிப்புகளை தவிர்க்க உதவுகின்றது. பூக்காத அல்ல அல்லது பூக்கும் வகைகள் அல்லாத ரகங்களான கோ எண்பது இருபத்தி ஒன்று, கோ எண்பத்தி ஆறு ஜீரோ முப்பத்தி ரெண்டு, கோ எண்பத்தி ஏழு ஜீரோ இருபத்தி அஞ்சு, கோ தொண்ணூற்றி ஒன்று ஜீரோ பத்து, கோ தொண்ணூற்றி நாலு ஜீரோ ஜீரோ அஞ்சு மற்றும் கோ தொண்ணூற்றி நாலு ஜீரோ ஜீரோ எட்டு ரகங்களை பயிரிடலாம். பூக்கும் காலமான அக்டோபர் முதல் நவம்பரிலிருந்து ஐம்பது முதல் எழுபது நாட்களுக்குள் முன்தான் பூக்குருத்து கரும்பின் தண்டிற்குள் உருவாகின்றது. அதாவது ஜூலை ஐந்து முதல் ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரை. இக்காலத்தில் மழையில்லாமல் இருக்கும் பட்சத்தில் நீர்ப்பாசனத்தை ஆகஸ்ட் பதினைந்து முதல் முப்ப முப்பதற்குள்ளும் செப்டம்பர் ஐந்து முதல் இருபது தேதிக்குள்ளும் அளிக்காமல் இருப்பதன் மூலம் முப்பது சதவீதம் பூத்தலை தவிர்க்கலாம். முன்பட்ட நடவில் பூக்குருத்து உருவாகும் காலம் ஜூலை ஐந்து முதல் இருபத்தைந்து வரை, நடுப்பட்டத்தில் ஜூலை பதினைந்து முதல் இருபத்தைந்து வரை, பின்பட்டத்தில் ஜூலை இருபத்தைந்து முதல் ஆகஸ்ட் பதினைந்து வரை. இருபது சதவீதம் கூடுதல் தழைச்சத்தினை, அதாவது அறுபத்தி எட்டு புள்ளி ஏழு கிலோ யூரியா, அதாவது ஹெக்டருக்கு நூற்றி ஐம்பது கிலோ யூரியா பூங்குருத்து உருவாகாமல் வளர்ச்சி பருவத்தினை தொடர்ந்திட ஜூலை ஒன்று முதல் நான்கு தேதிக்குள் இடுதல் மூலம் நாற்பது சதவீதம் பூத்தலை தவிர்க்கலாம். குருத்து உருவாகும் காலத்தில் எத்ரல் ஐநூறு பிபிஎம் இரண்டு முறை ஐந்து நாள் இடைவெளியில் தெளித்தல் மூலம் இருபது சதவீதம் குறைக்கலாம். எனவே விவசாய பெருமக்கள் கரும்பில் முன்கூட்டியே பூ பூப்பதினை மேற்கண்ட முறைகளை பயன்படுத்தி பயனடைந்து அதிக மகசூல் பெற்றிட கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். நன்றி.